அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. ஆயிஷாவே, ஒரு மனிதன் உலகை விட்டு பிரிந்தால் அந்த மையத்துக்கு கஷ்டமான கவலையான நேரம் எதுன்னு. அதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, அந்த மையத்தை வீட்டிலிருந்து வெளியே எடுத்து போகும் நேரம்னு சொல்றாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லைன்னு பதிலளிக்கிறாங்க. திரும்பவும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அந்த மையத்தை கபரில் அடக்கிவிட்டு தன்னந்தனியாக விட்டு விட்டு வருகிறோமே, அதுதான் துயரமானதுன்னு சொல்றாங்க. அதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லைன்னு பதிலளிக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், யா ரசூலுல்லாஹ், நீங்களே பதில் சொல்லுங்கள்னு சொல்றாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அந்த மனிதனுடைய உடம்பிலிருந்தும் அவனுடைய நரம்புகளிலிருந்தும் அவனுடைய எலும்புகளிலிருந்தும் உயிர் பிரித்தெடுக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் அந்த உடம்பு புண்ணாய் போய்விடுகிறது. எந்த மையத்தும் அதை தாங்காது. அடுத்து அந்த மையத்தை குளிப்பாட்ட அதன் சட்டையை கழட்டும் பொழுது அந்த மையத்து கத்துகிறது, என்னை குளிப்பாட்டுபவனே, இப்போதுதான் என் உடம்பிலிருந்து உயிர் பிரிக்கப்பட்டு புண்ணாய் போயிருக்கிறது, என்னிடம் மெதுவாக நடந்து கொள், என்னை இன்னும் நோகடித்து விடாதே என கெஞ்சுகிறது. இந்த நேரத்தில் மையத் அதிகமாக கவலைப்படுகிறது. அடுத்து குளிப்பாட்ட தண்ணீர் எடுத்து வைக்கும் பொழுது, என் மீது சூடான தண்ணீரை ஊற்றிவிடாதே, குளிர்ந்த நீரையும் ஊற்றிவிடாதே, எனது உடம்பு தாங்காது, சூடும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் நடுப்பட்ட தண்ணீரை என் மீது ஊற்று, என்னை இறுக்கமாக தேய்க்காதீர்கள், என்னிடம் மெதுவாக நடந்து கொள்ளுங்கள் என கதறுகிறது. இந்த சத்தத்தை மனிதர்களையும் ஜின்களையும் தவிர எல்லா படைப்பினங்களுமே கேட்கிறது. அடுத்து கஃனிடும் பொழுது, என்னை கவனமாக தூக்குங்கள், ஏற்கனவே கவலையில் நொந்து போயிருக்கின்றேன், தயவு செய்து என்னை கண்ணியமாக நடத்துங்கள் என கெஞ்சுகிறது, கவலைப்படுகிறது. அதனால்தான் குளிப்பாட்டும் பொழுது குடும்பத்தில் உள்ளவர்கள் அருகிலேயே இருக்க வேண்டும். குளிப்பாட்டுபவரோடு நாமும் சேர்ந்து அந்த மையத்தை குளிப்பாட்ட வேண்டும். குளிப்பாட்டுபவருக்கு வேலையை வேகமாக முடிக்க வேண்டும் என்ற அவசரம் மையத்துக்கு கவலையாக அமையலாம். அடுத்து கஃனை செய்து முடிக்கும் பொழுது, என்னை மூடும் பொழுது முதலாவதாக எனது கால்களை கட்டுங்கள், அடுத்து எனது இடுப்பை மூடுங்கள், கடைசியாக என்னுடைய முகத்தை மூடுங்கள், எனது குடும்பத்தை பார்க்கணும், இதற்கு பின் இங்கு நான் திரும்பி வரப்போவதில்லை, கபருக்கு செல்கிறேன் என பணிவாக சப்தமிட்டு கேட்கிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் மரணத்தை அடிக்கடி நினைப்பது அமல் செய்வதை லேசாக்குகிறது, தொழுகையை லேசாக்குகிறது, குர்ஆன் ஓதுவதை லேசாக்குகிறது, நம் குடும்பத்தை நேரான வழியில் நடத்துவதை லேசாக்குகிறது, ஹராமை விட்டும் ஹராத்தை விட்டும் தவிர்ப்பதை லேசாக்குகிறது. இன்ஷா அல்லாஹ் நம் மரணமும் லேசாகும். நாம் அனைவரும் அடையவிருக்கும் மரணத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் லேசாக்கி வைப்பானாக, நம் பாவங்களை மன்னிப்பானாக, கபருடைய வேதனையை விட்டு நீக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.